வணக்கம் சார்.
சைக்கிள்லாம் வெளியே போயிருக்குங்க, சைக்கிள் இல்ல.
இல்லைங்க, எனக்கு ஒரு வேலை வேணும்.
வேலையா?
ஆமாங்க, நான் மெட்ராஸு டிஐ சைக்கிள் கம்பெனியில் வேலைக்கு இருந்திருக்கிறேன்.
ம்,
சைக்கிள் ஓவர் ஆயிலிங், பஞ்சர் போடுறது, வீல் பெண்ட் எடுக்கிறது எல்லா வேலையும் எனக்கு தெரியும்.
அப்படியா? எனக்கு கூட ஒரு ஆளு தேவைதான். சம்பளம் என்ன எதிர்பார்க்கறீங்க?
வேலையை பார்த்துட்டு நீங்களே போட்டு கொடுங்க.
இது சின்ன கிராமம், வண்டி அந்த அளவுக்கு ஓட்டம் இல்லை. மிஞ்சி மிஞ்சி கொடுத்தா ஒரு 2 ரூபாய் கொடுக்கலாம்.
சரிங்க.
ம், இந்த பாருங்க தம்பி, காசு விஷயத்துல நான் கரெக்டா இருப்பேன். அதே மாதிரி வேலை விஷயத்துல நீங்க கரெக்டா இருக்கணும்.
சரிங்க, தேங்க்ஸுங்க.
போங்க, அந்த வீலுக்கு பெண்ட் எடுங்க.
முருகா. என்ன சார் சாவி இல்லைங்களா?
அதை ஏன் தம்பி கேக்குறீங்க? என் மச்சன் என்ன கடையில வச்சிருந்தேன், அவன் சாவியை எங்கேயோ தொலைச்சிட்டான். காலையில இருந்து திறந்து திறந்து பாக்குறேன், திறக்க முடியல.
இப்படி கொடுங்க. இது சூப்பர் லில்லி பூட்டு தானே?
ஆமாங்க.
இந்த பூட்டுக்கு இப்படி பெண்ட் பண்ணக்கூடாதுங்க, இன்னும் கொஞ்சம் கூட பெருசா இருக்கணும். Okay sir.
அப்பா மோராசா, கொஞ்சம் இப்படி வாங்க.
ஏன் சார்?
வா, அந்த 2 ரூபாயை கொடுங்க.
ஏன் சார் 5 ரூபாய் தர போறீங்களா?
ஆமா,
ரொம்ப நல்ல மனசு சார்.
போயிட்டு வாங்க.
ஏன் சார்?
இந்த பூட்டை இவ்வளவு சீக்கிரம் திறந்த உனக்கு கல்லாப்பட்டியை திறக்க எவ்வளவு நேரம் ஆகும்?
சார் நான் வந்து நீங்க கேட்டீங்களா சார் திறந்தேன் இல்லையா? சார் சார் சார்,
ஐயா வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. அம்மனே ஒரு கிளாஸ் மோர் கொண்டு வா, இல்லாட்டி காப்பியாவது கொண்டு வா சீக்கிரம். ஐயா நீங்க
இந்த வீட்டு ஓனரை பார்க்கணும்.
ஓனர்? ஓனர் நான் தானுங்க. இந்த வீடு, இதை சுத்தி இருக்கிற 30 ஏக்கரா தோட்டம், பூமி எல்லாம் நம்மளுக்கு தானுங்க. மாசம் மாசம் ஒழுங்கா கரண்ட் பில் கட்டிடுங்க, மாசம் மாசம் வரி கட்டிடுங்க. ஆபீசரியா நீங்க?
அது நான் ஆபீசர் இல்ல, வேலை தேடி வந்திருக்கேன்.
என்னது வேலை கட்ட வந்தியா? அங்க ஒப்பமான மாலை சொல்றதுக்கு என்ன கேடு? வாயில கொலக்கட்டை வச்சிருந்தேன்.
இல்ல சார், நான் முதல்லயே சொல்லலாம்னு நினைச்சேன். அதுக்குள்ள நீங்க காஃபி ஏதோ கொண்டு வர சொன்னீங்க. சரி குடிச்சிட்டு சொல்லலாம்.
ஏ எந்திரி மேல. வேலை கேட்கற லட்சணம் பாரு, கொஞ்சம் கூட மறுவாதம் இல்லாம. ஆமா, பேண்ட் சட்டையும் போட்டுட்டு என்ன வேலை பார்க்க போற வயக்காட்டுல?
சார் எனக்கு நல்லா ஏறு பிடிச்சி உழ தெரியும் சார். சர்க்கார் அதுக்காக படிச்சு பட்டமெல்லாம் வாங்கியிருக்கேன் சார்.
வயக்காட்டு வேலைக்கு பட்டம் வாங்கி அஞ்சாராச்சு போய் வேற வேலை பாரு.
சார் என்ன நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க சார். நான் இன்னைக்கு உழுதுன்னா நாளைக்கே பயிராகும் சார்.
நெசமாவா?
சத்தியமா சொல்றேன் சார், இன்னைக்கு ஒரே ஒரு நாளைக்கு சந்தர்ப்பம் கொடுங்க, நீங்க அப்படியே அசந்துருவீங்க சார். சார் சார் ஒன்னும் யோசிக்காதீங்க சார், சரின்னு சொல்லுங்க சார்.
சரி சரி, வடக்கு மாடு கட்டி இருக்கு, தெக்க பூமி இருக்கு, புடிச்சிட்டு போய் உழுப்போம். சாயந்தரம் வரைக்கும் நீங்க என்ன பண்ற நானும் பாக்குறேன்.
ரொம்ப thanks sir, வரேன். மாடு எந்த சைட்லன்னு சொன்னீங்க?
இந்தாங்க. யார் அந்த ஆளு?
எவனோ கொழா மாட்டிட்டு வந்தான். நான் ஆபீசர் ஆகணும்னு நினைச்சு மோர கொண்டு வர சொன்னேன். அவன் என்னடா கடைசியில வேலை கேட்டு வந்திருக்கான்.
இப்ப அந்த ஆளை எங்க அனுப்பிச்சிங்க?
வயல்ல நல்லா உழ தெரியும்னு சொன்னா எப்படி உழறான்னு பார்க்க நம்ம வயலுக்கு அனுப்பி வச்சிருக்கேன்.
ஆமா, கொழா மாட்டவெல்லாம் உழுது உருப்பட்ட மாதிரிதான்.
அப்படி சொல்ல முடியாது பிள்ளை, இந்த காலத்து குழா மாட்டின பசங்க நம்மளை விட ஆழமா உழுதாலும் உழுவானுங்க.
ஐயோ, என்னங்க என்னங்க, நம்ம பசுமாட்டை காணாங்க.
பின்னால கட்டியிருக்கோம், போய் நல்லா பாரு.
நல்லா தேடி பாத்துட்டேங்க.
புடிச்சுக்கிட்டு போயிட்டாங்களா? நட பாக்கலாம்.
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், உயராதோ உன்மதிப்பு அயல் நாட்டில். விவசாயி விவசாயி.
அட பாவி சண்டாளா, பசுமாட்டை போட்டு விழுறானே. அடே
ஐயையோ, பசுமாடா
உன்னைய ஒரே சாத்தா சாத்திரம் பாரு.
வர்ற வேகத்தை பார்த்தா கவுண்டர் பின்னிடுவார் போலக்க.
ஓடாத, அடே காலை ஒடிச்சிருவே, ஓடாத ஓடாத, டேய் டேய் ஓடாதடா ஓடாதடா ஓடாத, உன்னை விடமாட்டேன், உன்னை தொலைச்சு போடுவேன், ஓடாத, ஏய் ஏய் நில்லுடா, ஓடாத, நில்றா, ஓடாத, அடே காலை ஒடிச்சிருவேன், ஓடாத ஓடாத, டேய் டேய் ஓடாதடா ஓடாதடா, டேய் ஓடாதடா ஓடாதடா ஓடாதடா, உன்னை தொலைச்சு போடுவேன், ஓடாத ஓடாத, நில்லுடா நில்லுடா, அடே நில்லுடா, ஓடாதடா, டேய் உன்னை தொலைச்சு போடுவேன், நில்லுடா.
என்ன சனீஸ்வரா, இன்னைக்கு வருமானம் ரொம்ப குறைச்சலா இருக்கு. உன் மார்க்கெட் நிலவரம் அவ்வளவு சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
சனீஸ்வரா, ஏதோ பெருசா மாட்டிருக்கு. எவனோ காசை மூட்டையா கட்டி போட்டிருப்பான் போல இருக்கு.
நில்லு, வா இங்க.
நீ மோகினி பிசாசு, வந்தா என்ன புடிச்சுக்குவ, நான் வரமாட்டேன்.
மோகினி இல்ல, பொண்ணுதான், வா.
பொண்ணா? எங்க நீ பொண்ணுன்னா மேல ஏறி வா பாக்கலாம். உன் கால் தலையில முட்டுதானே பாக்குறேன்.
எந்த ஊரு?
வெளியூர்.
சனி குளத்துல எதுக்கு மூங்குன?
அது ஆள் எவ்வளவு இருக்குன்னு பாக்கலான்னு.
திரும்பு அந்த பக்கம் நட.
செருப்பு அங்க இருக்கு, எடுத்துட்டு போயிடுறேன்.
சரி போ.
நில்லு, வாங்க வாங்குறேன்.
என்ன?
என்ன வயிறு பெருசா இருக்கு?
நான் முழுகாம இருக்கேன்.
முழுகாம இருக்கியா இல்ல குளத்துல முழுகி இருந்துச்சுனால இப்படி இருக்கா?
முழுகாம இருக்கேன்னு சொன்னல, போயா.
ஏ இரு இரு, இது ஆயுத கேசு, ரொம்ப நாளைக்கு விட்டு வச்சோம்னா குழந்தைக்கு ஆபத்தாயிரும். அதனால நானே எடுத்துறேன்.
ஐயோ
குழந்தை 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 உண்மையை சொல்லிட்டியா?
ஐயோ, ஐயோ மட்டும் நான் உண்மையை சொல்றேன். அப்படியா?
சொல்லு. சனி குளத்தை தான் திருந்த.
ஆமா.
மரியாதை எல்லாத்தையும் எடுத்து கொட்டு.
ஐயோ, கஷ்டப்பட்டு மூழ்கி எடுத்த காசியா திருப்பி குளத்துல கொட்ட சொல்றிய?
குளத்துல எல்லாம் கொட்ட வேண்டாம், இப்படி மண்டபத்தில் கொட்டு ரெண்டு பேரும் பிரிச்சுக்கலாம்.
பிரிக்கிறதா? ஐய, நீயும் நம்ம கேஸ் தானே?
ஆமா, நேத்தா முதல் முதலா தொழில் ஆரம்பிச்சேன். ஆனா அதுலயும் நீ போட்டிக்கு வந்துட்ட.
யோ, நான் பொம்பளை, ஏதோ சினிமாக்கும் செலவுக்கும் திருடுறேன். நீ ஆம்பளை, அதுவும் தடிமாடு மாதிரி இருக்கிற. ஏதாவது வேலை வெட்டி பார்க்க கூடாது?
டெய்லி இந்த ஊர்ல வேலை வெட்டி தேடி தான் சுத்திக்கிட்டு இருக்கேன், கிடைக்கணும்ல, அதான் இந்த வேலையை ஆரம்பிச்சேன். சரி சரி, நம்ம பங்கெடு.
பங்கா?
இத பாரு, நீயும் சனி குளத்துல திருடுற கேஸ், நானும் அதே கேஸ் தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் காட்டி கொடுத்தோம்னா ரெண்டு பேத்துக்குமே ஆபத்து. அதனால ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்குவோம்.
என்ன ஒப்பந்தம்?
நாளையில இருந்து நான் முதல்ல வந்துட்டா உனக்காக காத்துட்டு இருக்கிறேன், இல்ல நீ முதல்ல வந்துட்டா எனக்காக காத்துட்டு இரு. ரெண்டு பேரும் ஒன்னா முங்குவோம். எவ்வளவு கிடைக்குதோ ஆளுக்கு பாதியா பிரிச்சுக்குவோம். நம்ம பங்கு கொடு.
இப்பதான் ஒப்பந்தம் போட்டோம், நாளையில இருந்து தான் பங்கு.
இந்த கதையெல்லாம் ஆகாது. மரியாதை பங்கு கொடுக்க போறியா இல்லையா?
யா இருயா, இப்பதான். ஐயோ,
சனீஸ்வர பகவான் போல இருக்க.
ஊர் காவலியா ஓடி.
அக்கா அக்கா அக்கா,
என்னம்மா?
பசிக்குது அக்கா.
எனக்கும் தாக்கா பசிக்குது.
அதுக்கு இந்த நேரத்துல என்ன பண்ணட்டும்? காலையில ஏதாவது வாங்கி தரேன், பேசாம படுத்துக்கம்மா.
இல்லக்கா, ரொம்ப பசிக்குது, தூக்கமே வரல.
ஆமாக்கா, அம்மா கிட்ட சொன்னா திட்டுவாங்க.
சரி வாங்க.
அப்ப நீ சனீஸ்வரா, எல்லாரும் செஞ்ச பாவத்தை தீர்க்கறதுக்காக இந்த சனி குளத்துல காசை போடுவாங்க. ஆனா ஒரு குடும்பத்தோட பசியை தீர்க்கறதுக்காக நான் இதுல 10 20 எடுத்துக்கிறேன். பின்னால எப்பாவது எனக்கு வேலை கிடைச்சதுன்னா வட்டி முதலுமா அதை திருப்பி இந்த சனி குளத்திலேயே போட்டுறேன். தயவு செஞ்சு இப்போதைக்கு என்ன மன்னிச்சிருப்பா.
அரிசி வாங்குறதுக்கு பணம் எதுடி?
அவரு.
அவருன்னா யாரு?
நான் தாங்க கொடுத்தேன்.